வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது பாகிஸ்தான் வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நேற்றைய தினம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கான டெஸ்ட் போட்டி இடம்பெற்றது. அந்த போட்டியும் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஜேசா ஐசிசியினுடைய புதிய தலைவராக இருக்கக்கூடிய ஜேசா ஒரு டெஸ்ட் போட்டிகளுக்காக வேண்டி ஒரு திட்டத்தை முன்வை முன்வைத்திருக்கின்றார். திட்டம் இன்னும் ஊர்ஜியமாகவில்லை, இருந்தாலும் அவர் இந்த திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார். இது இது ஊர்ஜியமாகி இது நடைமுறைக்கு வருமா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படும். அப்படி நடைமுறைக்கு வந்தால் ஒரு சில அணிகள் பாதிக்கப்பட இருக்கின்றன. அது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணிக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை அணிக்கு டெஸ்ட் போட்டி மிக மிக குறைவாக இருக்கின்றது. மொத்தமாக நான்கு போட்டிகள் மாத்திரமே இந்த வருடம் இலங்கை அணி விளையாட இருக்கின்ற டெஸ்ட் போட்டி. இது தொடர்பாக இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவர் ஏஞ்சலோ மெத்யூஸ் ஒரு கருத்தொன்றை, ஐசிசிக்கு எதிரான ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார். அது என்ன கருத்து, என்ன மாதிரி என்றெல்லாம் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலில் இந்த போட்டி, அதாவது பாகிஸ்தான் வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான இரண்டு டெஸ்ட் போட்டிகளை கொண்ட அந்த போட்டி, முதலாவது போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி, இரண்டாவது போட்டியிலும் சவுத் ஆப்பிரிக்கா தான் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். வெற்றி அடைந்து சவுத் ஆப்பிரிக்கா அணி பாகிஸ்தானை ஒயிட் ஹவுஸ் பண்ணியிருக்கின்றார்கள் என்று தான் நாங்கள் கூற முடியும். இந்த போட்டியினுடைய மிக சுருக்கமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணி. துடுப்படுத்தாடி அறுநூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். பாகிஸ்தான் முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தார்கள். நூற்றி தொண்ணூத்தி நான்கு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். மறுபடியும் பதிலுக்கு துடுப்படுத்தாடினார்கள் பாகிஸ்தான். நானூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நேற்றைய நாள் மிக அருமையாக இருந்தது. மிகச்சிறப்பான முறையிலே பாகிஸ்தான் துடுப்படுத்தாடி இருந்தார். இதிலே நாங்கள் மிக பேசு பொருளாக இருக்கக்கூடிய துடுப்பாட்டம் தான் சான் மசூதினுடைய துடுப்பாட்டம். அணியினுடைய பாகிஸ்தானுடைய தலைவர் சான் மசூத் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். நூத்தி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பந்துகளுக்கு பதினேழு நான்கு ஓட்டம். அதே போல சஹசாத் பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கம்ரான் குலாம் இருபத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முகமது ரிஸ்வான் நாற்பத்தி ஒன்று, அதே போல சல்மான் அகான் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல ஆமிர் ஜமால் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹம்சா பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை, மொத்தமாக பாகிஸ்தான் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நானூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளை இழந்து நூத்தி இருபத்தி ரெண்டு தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியில் வெற்றி இலக்காக பாகிஸ்தானுக்கு வழங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வெற்றி இலக்காக வழங்கப்பட்ட ஓட்ட எண்ணிக்கை வெறுமனே ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றால் சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி என்ற ஒரு வெற்றி இலக்கு, ஒரு சாதாரணமான ஒரு வெற்றி இலக்கு தான் வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா அதனை எந்த விதமான ஒரு விக்கெட்டுகளும் இழப்பின்றி ஏழு ஓவர்களில் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை விளாசி தள்ளிவிட்டார்கள். வெறுமனே அவர்கள் ஏழு ஓவர்கள் மாத்திரமே சந்தித்திருந்தார்கள். டிவைட் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் முப்பது பந்துகளுக்கு. அதே போல மார்க்கம் பதிமூன்று பந்துகளுக்கு பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். டிவைட் டி டுவெண்டி போட்டியில் விளையாடுவது போன்று அருமையான முறையிலே விளையாடி இருந்தார். நான்கு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மனங்களாக இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணியினை ஒயிட் ஹவுஸ் ஆக்கிவிட்டார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியினர். இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே இந்த தொடரினை வென்றிருக்கின்றார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணி. குறிப்பாக ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டி இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே சவுத் ஆப்பிரிக்கா மிகச்சிறந்த ஒரு அணியாக, மிகச்சிறந்த துடுப்பாட்டத்திலும் சரி பந்து வீச்சிலும் சரி கலக்கோ கலக்கோ என்று கலக்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் லண்டனில் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டிக்கு மிக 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 ஒரு போட்டி நிறைந்த ஒரு போட்டியாகத்தான் இந்த போட்டி இடம்பெறும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு டெஸ்ட் போட்டியாக இடம்பெற்ற போட்டி ஜிம்பாப்வே வெர்சஸ் ஆப்கானிஸ்தான் அணிகளான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியிலே ஜிம்பாப்வே அணிக்கு நேற்றைய தினம் எழுபத்தி இரண்டு ஓட்டங்கள் தேவைப்பட்டிருந்தன வெற்றி பெறுவதற்கு. வெறுமனே இரண்டு விக்கெட்டுகள் மாத்திரமே கைவசம் இருந்தது. அந்த இரண்டு விக்கெட்டுகளும் சுருட்டி விட்டார் ரஷீத் கான் என்று தான் நாங்கள் கூற முடியும். இந்த போட்டியிலே ரஷீத் கான் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். முதலாவது போட்டியில் அவர் வரவில்லை, விளையாடவில்லை. இரண்டாவது போட்டியில் அவர் விளையாடி இருந்தார். விளையாடி இவர் இரண்டாவது போட்டியிலே மொத்தம் இருபத்தி ஏழு தசம் மூன்று ஓவர்கள் பந்து வீசி அறுபத்தாறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஏழு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இது அவருடைய டெஸ்ட் போட்டியினுடைய அதிகூடிய, அதாவது மிகச்சிறந்த ஒரு பந்துவீச்சு பிரதிகளில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்க. அதே போல ஃபரீத் அகமது பன்னிரண்டு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். இவர் இணைந்து மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். ரஹ்மான் பதினைந்து ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் ஆப்கானிஸ்தான் அணியினர். தொடரை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே வென்றிருக்கின்றார்கள். முதலாவது தொடர் முதலாவது போட்டி ட்ரோவாக இருந்தது, ஓட்டமலை குவிக்கப்பட்ட போட்டியாக இருந்தது. அதே போல இரண்டாவது போட்டியினுடைய ஆட்டநாயகன் விருதினை பெற்றிருந்தார். இரண்டாவது போட்டியினுடைய ஆட்டநாயகன் விருதினை பெற்றிருந்தார் ரஷீத் கான். அதே போல தொடரினுடைய ஆட்டநாயகனாக தொடரினுடைய ஆட்டநாயகன் விருதினை பெற்றிருந்தார் ரஹ்மத் ஷா என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இலங்கையினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அஞ்சலோ மெத்யூஸ் ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார். அதுவும் ஐசிசிக்கு எதிரான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். என்ன கருத்து என்று சொன்னால், அதாவது எங்களுக்கு இலங்கை அணிக்கு மொத்தமாக இந்த வருடமே நான்கு டெஸ்ட் போட்டிகள் மாத்திரமே, அதாவது இந்த நேரகால அட்டவணையிலே தந்திருக்கின்றது ஐசிசி என்பதாக கடுமையாக சாடி இருக்கின்றார். ஐசிசி மீது குற்றம், மற்ற அணிகளுக்கெல்லாம் ஐந்து ஆறு என்பதாக வழங்கப்பட்டிருக்கின்றது, இலங்கைக்கு மாத்திரம் ஏன் இவ்வாறு நான்கு போட்டிகள் மாத்திரம் வழங்கப்பட்டது என்பதாக ஐசிசி மீது கடும் சாடல் ஒன்றை விடுத்திருக்கின்றார். தன்னுடைய எக்ஸ் தளத்தின் மூலமாக இந்த கருத்தினை முன்வைத்திருக்கின்றார் இலங்கையினுடைய முன்னாள் தலைவர் அஞ்சலோ மெத்யூஸ் என்பது குறிப்பிடத்தக்கம். அது மாத்திரமல்லாமல் இந்த நான்கு போட்டிகளில் இரண்டு போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இம்முறை இடம்பெற இருக்கின்ற இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய அட்ட புள்ளி பெறப்பட்ட அந்த அட்டவணையின் பேரிலே வந்த இரண்டு போட்டிகள். அப்படியாக இருந்தால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெறுமனே இலங்கை அணிக்கு இரண்டு இரண்டே இரண்டு டெஸ்ட் போட்டிகள் மாத்திரமே வழங்கப்பட்டிருக்கின்றது ஐசிசியின் மூலமாக. இது தொடர்பாகத்தான் ஐசிசியின் மீது கடுமையாக சாடியிருக்கின்றார் இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவர் ஏஞ்சலோ மெத்யூஸ். ஜேசா, அதாவது ஐசிசியினுடைய புதிய தலைவராக இருக்கக்கூடிய ஜேசா ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார். அதை என்ன கருத்து என்று சொன்னால், அதாவது இந்த டெஸ்ட் போட்டிகள் டெஸ்ட் போட்டிகளை இரண்டாக பிரிக்க வேண்டும். அதாவது அணிகளை இரண்டாக பிரித்து ஒன்றிலிருந்து ஏழு வரை இருக்கக்கூடிய அணிகள் முதலாவது இடத்திலும் இரண்டாவது இரண்டாவது கட்டமாக அதற்கு கீழே உள்ள அணிகள் இரண்டாவது கட்டத்திலும் வைக்கப்படும் என்பதாக ஜேசா ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார். அதாவது மேலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒன்றிலிருந்து ஏழு ஏழு தரத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது ஆஸ்திரேலியா, அதே போல England, New Zealand, Ilangai, Pakistan, South Africa, அதே போல இங்கிலாந்து ஆகிய இந்த ஏழு அணிகளும் மேலே இருக்கின்றார்கள். கீழே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மேற்கிந்திய தீவுகள், பங்களாதேஷ், அதே போல ஆப்கானிஸ்தான், அயர்லாந்து, அதோடு சேர்த்து ஜிம்பாப்வே ஆகிய இந்த ஐந்து அணிகளும் கீழே இருக்கின்றார்கள். இவ்வாறு இரண்டு கட்டமாக ஜேசா பிரித்து இவ்வாறு போட்டிகளை டெஸ்ட் போட்டிகளை நடத்தலாம் என்பதாக ஒரு கருத்தினை ஐசிசிக்கு இந்த சட்டத்தை கொண்டு வருவோம் என்பதாக முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது உத்தியோகபூர்வமாக இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்த இரண்டு குழுக்களாக பிரித்து தான் இனி டெஸ்ட் போட்டிகள் இடம்பெறும். அப்படியாக இருந்தால், அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய அந்த கீழே கீழ்த்த கீழே கீழே இருக்கக்கூடிய அந்த அணிகள் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், அதே போல ஜிம்பாப்வே, அயர்லாந்து, அதோடு சேர்த்து மேற்கிந்திய தீவுகள், மேலே உள்ள இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளோடு விளையாடாத ஒரு நிலைமை ஏற்படும். அப்படியாக இருந்தால் மேலே உள்ள அணிகள் மாத்திரம் அதுக்குள்ளே விளையாடும், கீழே உள்ள அணிகள் கீழே உள்ள அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் விளையாடும். அப்படி விளையாடுமாக இருந்தால் அதிக போட்டிகளில் அதிக அணிகள் விளையாடக்கூடும். அதாவது மிக பிரபலியமான அணிகள் ஒரு வருடத்தில் நிறைய போட்டிகளில் விளையாட முடியும் என்பதாக ஜேசா இவ்வாறான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். இது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதாவது மேலே உள்ள அணிகள் அத்தனையும் தங்களுக்கு தங்கள் ஒரு வருடத்திலே மோதிக்கொள்ளும், அதிக போட்டிகளில் விளையாடக்கூடும். ஆனால் கீழே உள்ள அணிகளுக்கு இது பெரிய ஆபத்தாக அமையும். காரணம், இந்த இலங்கை, அதே போல பாகிஸ்தான், அதே போல ஆஸ்திரேலியா, அதே போல இந்தியா போன்ற நாடுகளோடு கீழே இருக்கக்கூடிய பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள், அதே போல மேற்கிந்திய தீவுகள் போன்ற நாடுகள் விளையாடாத ஒரு நிலை, டெஸ்ட் போட்டிகளில் விளையாடாத நிலை ஏற்படும். இது இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. பார்ப்போம். உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டால் ஒரு புறம் நன்மை இருக்கின்றது கீழே உள்ள அணிகளுக்கு, அதே போல மறுபுறத்திலே கீழே உள்ள அணிகளுக்கு நன்மை கிடையாது. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.